ரொம்ப நன்றிப்பா நல்லரசு. உன் மனசு தீர எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இந்த ஊர் மக்கள் என்னைய ஒரு உயிரினமாவே வந்துட்டு பொருட்டாவே வந்துட்டு என்னைய ஏறெடுத்து பார்க்காத ஊர் மத்தியில என்னோட வயிறு பசி ஆறணும்னு சொல்லி துடிச்ச பத்தியா, நீ அங்க நிக்கிற நல்லரசு. நான் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்ப்பா. ஐயோ பெரியவர், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லப்பா, உனக்கு தெரியாது எத்தனை பேர் என்னைய கடந்து போனவங்க என்னைய வந்து கண்டுக்காம போயிருக்காங்க தெரியுமா? ஆனா நீ உங்க வீட்டுல ஒரு ஆளா என்னைய வந்து நினைச்சு என்னோட பசியை ஆத்திருக்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதுக்கு நான் உண்மையிலேயே நன்றி கடன் பட்டிருக்கேன்ப்பா. பெரியவரே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. எங்க வீட்டுக்கு வரீங்களா நீங்க? ஐயோ ஏன்பா, நான் எதுக்கு போ உனக்கு வீண் பாரம், அதெல்லாம் வேணாம். நான் இங்க ஓரமா இங்க படுத்துட்டு இந்த ராப்பிச்சை எடுத்து அப்படியே உன் பொழப்பு ஓட்டிக்கிறேன், விடுப்பா. ஐயோ பெரியவரே, நீங்க அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் என் வீட்டுக்கே கூப்பிடுறேன். நீங்க என்ன என்கிட்டயும் வந்து ராப்பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? உனக்கு புரியலப்பா. அவங்கவுங்க இப்பெல்லாம் பெத்த தகப்பன் தாயவே கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்க்கிறாங்க. நான் யாருன்னே உனக்கு தெரியாது. என்னை எதுக்குப்பா வீணா உன் வீட்டுல சேர்த்துட்டு நீ மேற்கொண்டு பாரம் எடுத்துக்கிற? ஐயோ நான் அப்படிலாம் நினைக்கல பெரியவரே. நான் உங்களுக்கு தங்க இடமோ மூணு வேளை உணவோ அது போக உங்களுக்கு ஒரு வேலையும் வாங்கி தரேன்னு சொல்றேன். கௌரவமா வாழுங்க, அவ்வளவுதான் என்னால முடிஞ்ச உதவி. நான் இப்படி ஒரு நிலைமையில இருந்து எனக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களான்னு நான் ஏங்க மாட்டேனா? அப்படிதான் நான் உங்களையும் நினைக்கிறேன். ஐயோ எனக்கு ஆனந்த கண்ணீரே வருதுப்பா நல்லரசு. இப்படி ஒரு தங்கமான மனுஷன் இந்த கிராமத்துல இருக்கிறது, இந்த கிராமம் ஏதோ ஒரு காலத்துல ஒரு பெரிய புண்ணியம் பண்ணிருக்குன்னு அர்த்தம். உன் புண்ணியத்துல பாரு எப்படி உன்னைய வந்துட்டு ஓட விடுறேன்னு. இப்படிதானே நல்ல பேர் எடுத்துட்டு இந்த ஊருக்குள்ள திரியிற. இந்த நல்லதே உனக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி நான் பண்றேன் பாரு. <laughs> என்னாச்சு பெரியவரே இருமுறீங்க? ஒன்னும் இல்லப்பா, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டனா அதான் லைட்டா கொஞ்சம் இருமல் வந்துருச்சு. நான் உங்களை கட்டாயப்படுத்தல பெரியவரே, நீங்க யோசிச்சு எனக்கு பதில் சொன்னா போதும். நான் நாளைக்கு திருப்பி வரேன், உங்களுக்கு உணவும் எடுத்துட்டு வரேன், சரிங்களா? அப்போ உங்க பதில் என்னன்னு சொல்லுங்க. அது வரைக்கும் நீங்க பொறுமையா நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. சரிப்பா நல்லரசு. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பெரியவரே, நான் அது சமாச்சாரமா நான் கிளம்புறேன். நாளைக்கு சந்திப்போம் என்ன? சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. சரிங்க பெரியவரே, நான் விடை பெறுகிறேன். சரிப்பா சரிப்பா.
பார்த்து போயிட்டு வாப்பா. இந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம எஜமானர்கிட்ட சொல்லணுமே. ஆடு தன்னால தலையை கொண்டு வந்து வெட்டு வெட்டுன்னு சொல்லுதே. நானே யோசிச்சுட்டு இருந்தேன், இவனை எப்படிடா பொறியில கொண்டு வந்து சிக்க வைக்கலான்னு. அவனே வந்து சிக்கிக்கிட்டான். உடனடியா போயிட்டு நம்ம எஜமானர்கிட்ட சொல்லுவோம் இந்த விஷயத்த. அப்பா வயசான காலத்துல எப்பா திண்டா கட்டி வச்சிருக்கான, திண்டு இறங்க முடியல.
என் பொண்டாட்டி எவ்வளோ அருமையா ஆட்டுக்கால் சூப் வச்சிருக்கா. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
எஜமா எஜமா.
யாரா அவன் ராப்பிச்சக்காரன், ஒரு சூப்பை நிம்மதியை குடிக்க விட மாட்டானே.
எஜமா, நான் தான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
ஏய் நீயா, என்ன சங்கதி? உள்ளவா உள்ளவா உள்ளவா.
ஐயா
கிட்ட வாப்பா, உன்னால நிறைய காரியம் ஆக வேண்டியதா இருக்கு. வா வா, சொல்லு என்ன விஷயம்?
நல்லரசு இருக்கான் தெரியுமா?
நல்லரசா? என்ன நடந்துச்சு சொல்லு.
அதாவது எஜமா, நானே ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க வேற என்கிட்ட சொல்லிட்டீங்க நல்லரசு எப்படி வலையில சிக்க வைக்கலான்னு. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்னையா நடந்துச்சு? என்ன பண்ண நீ? அப்படி என்ன பண்ணி கிழிச்சிட்ட?
நான் சொன்னனா எனக்கு வைரத்தாலேயே மேல இருந்து கீழே வரைக்கும் என்னை அலங்கரிப்பீங்க தெரியுமா?
அப்படி என்ன நடந்துச்சு இப்போ உடனே சொல்றியா இல்ல வந்து பாத்துக்க, அந்த யானையை அங்க கட்டி போட்டிருக்கேன், அதுக்கு இரையாக்கிறேன் உன்னைய.
தலைவரே கொந்தளிக்காதீங்க. என்ன ஆச்சுன்னா, நான் எப்போதும் அந்த ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்துருப்பேன் தெரியுமா?
ஆமா, அந்த திண்டுல படுத்து கிடப்ப, போற வரவெல்லாம் உன்னைய திட்டி கரிச்சு கூட்டிட்டு போவான். இப்ப அதுக்கு என்ன?
அட அங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. நல்லரசு அவன் சிநேகிதனை பார்க்க வந்திருந்திருப்பான் போல. நான் எப்போதும் ராப்பிச்சை கேட்கறேன்னா இன்னைக்குன்னு பார்த்து பகல் பிச்சையை கேட்டுட்டேன். நல்லரசு பேருக்கு ஏத்தப்பல நல்ல மனுஷன் வேறயா, எனக்கு மெனக்கிட்டுன்னு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தான். சாப்பாடு வாங்குறது எப்படி, அவனோட சிநேகிதனுக்கும் அவனுக்கும் சண்டை வந்துருச்சு. சண்டையும் மீறியும் எனக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தான் தலைவரே.
இப்ப என்ன ஆக மொத்தத்துல நல்லா வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டு வந்தேன்னு சொல்றதுக்கு தான் இப்ப என்னைய வந்து கூப்பிட்டியா? நீ நல்ல பானை கணக்குல சாப்பிட்டு வந்து நிக்கிற. நான் இன்னும் காலையில இருந்து சாப்பிடல. இப்போதான் என் பொண்டாட்டி எனக்காக சூப்பு கொண்டு வந்திருக்கா, அதை குடிக்க விடாம இப்ப வந்து நான் நல்லா சாப்பிட்டேன் தலைவரேன்னு சொல்றதுதான் இப்ப என்னை நிப்பாட்டி வச்சு உட்கார வச்சு சொல்லிட்டு இருக்கியா ராப்பிச்சக்காரா? ச்சே, உன்னை போய் நான் வந்துட்டு நல்லரசை மாட்டி விடுற இதுல வந்துட்டு சேர்த்துருக்கேன் பாரு. என்னைய சொல்லணும், ஒரு பிச்சைக்காரனை நம்பினா நான் ஒரு பிச்சைக்காரன். ஐயே, இந்த சூப்பு வேற ஆறி போச்சு. ஐயோ, எல்லாம் என் நேரம்டா.
ஐயோ தலைவரே, நான் சொல்றது கொஞ்ச நேரம் கோவிக்காம பொறுமையா கேளுங்க. நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல.
என்ன சாப்பாடுக்கு அப்புறம் குடிக்க ஜூஸ் வாங்கிட்டு வந்தான்னு சொல்ல போறியா?
அட இல்ல தலைவரே, அவன் என்னைய அவங்க வீட்லயே தங்க வைக்கிறதுக்கு கேட்டான். நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா?
என்னடா ராப்பிச்சக்காரா சொல்ற, கேட்கவே நல்லா இருக்கே. நீ அவன் வீட்டில் வந்து வேலை பார்க்க தங்க போனான்னா இன்னும் நம்மளுக்கு சுலபமாயிருமே அவனை மாட்டி விடுறதுக்கு. வேற என்ன நடந்துச்சு சொல்லு சொல்லு.
தலைவரே, அந்த சூப்பு ஆறிடுச்சு.
சூப்பாதான் அதாவது தூக்கி தூர போடலாம், இதுதான் நம்மளுக்கு இப்போ முக்கியம், சொல்லு.
அதான் எஜமா, நல்லரசு என்னைய அவன் வீட்டில் தங்க வச்சு வேலையும் வாங்கி கொடுத்து மூணு நேரம் சாப்பாடு போடுறதா எனக்கு சொல்லியிருக்கான். என்னமோ நான் அவன் வீட்டு சொந்தக்காரன் மாதிரி.
டேய், அவன் இப்படிலாம் இருக்கிறனால தான்டா அவன் நல்லரசுன்னு பேர் வாங்கியிருக்கான் அந்த ஊருக்குள்ள. அவன் பண்ணலனா தான் அதிசயம். பரவாயில்ல, வேற என்ன நீ என்ன யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கியா?
ஆமா ஆமா, நாளைக்கு நீ பார்க்க வரானா சாப்பாடு வாங்கிக்கிட்டு. என்ன தலைவரே பண்ணட்டும்? அதான் இது நடந்து முடிஞ்சு மொத்த ஆளா உங்கள்கிட்ட சொல்லுன்னு சொல்லி குடு குடுன்னு ஓடி வரேன்.
பரவாயில்லையேடா, நம்ம நினைச்சதோட இந்த காரியம் சுலபமா முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா தலைவரே, சுலபமா முடிஞ்சிரும்.
நீ என்ன பண்ற தெரியுமா, நாளைக்கு அவன் வருவான்ல, அவன் சொன்ன மாதிரியே நீ வந்து ஒத்துக்க அவன் வீட்டில் தங்குறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் வந்துட்டு அப்புறம் சொல்றேன்.
சரி தலைவரே, இப்ப நான் சொன்னதுக்கு எனக்கு ஏதாவது வெகுமதி கிடைக்குமா?
முழுசா காரியத்தை முடிய அப்புறம் நான் உனக்கு தரேன். ஏன்னா சூப்பு குடிக்க விடாம பண்ணல, அதுக்கு இதுக்கு கழிஞ்சிருச்சு போ.
என்ன தலைவரே, நான் அங்கேருந்து மூச்சை பிடிச்சி ஓடி வந்தா இப்படி சொல்லிவிட்டீங்க.
வெகுமதி வேணும்னா இந்த சூப்பு இருக்கு, இதை வேணா குடிச்சிட்டு போ, அவ்வளோதான்.
இல்ல இல்ல, அவன் வாங்கி கொடுத்த சாப்பாடே எனக்கு கழுத்து முட்டை இருக்கு, எனக்கு எதுவும் வேணாம். நாளைக்கு நான் காரியத்தை முடிச்சுட்டே வந்துட்டு நான் உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன்.
பலே ஆள்றா நீ.
நாளைக்கு ஆனா என்னை ஏமாத்திடக்கூடாது நீங்க.
அதெல்லாம் ஏமாத்த மாட்டேன். நீ வந்து காரியத்தை நல்லபடியாக முடிச்சிட்டன்னா உனக்கு ஏத்தாப்புல நீ கேட்குற காசை வெகுமதியை நீ வாங்கி அள்ளிட்டு போகலாம்.
சரிங்க தலைவரே.
<laughs> நல்லரசு, உனக்கான கடைசி காலம் உன்னை நெருங்கி வந்துகிட்டு இருக்குடா. <laughs>
ஆமா, கூடிய சீக்கிரத்துல நம்ம நினைச்சதுல நடக்க போகுது நிஜமா. <laughs>